கத்திக்குத்துக்கு உள்ளான doctor திரு பாலாஜி அவர்களை சிகிச்சை பெற்று வருகிற அறையில் சென்று சந்தித்தோம். உடல்நலம் தேறியிருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். அவரோடு உரையாடினோம். அவரும் பல நல்ல கருத்துக்களை சொன்னார். இந்த சம்பவம் என்பது ஒரு விரும்பத்தகாத சம்பவம், வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம். சம்பவம் நடைபெற்றது மருத்துவமனை என்கிற காரணத்தினாலும் மருத்துவர்கள் டீன் உள்பட அனைத்து மருத்துவர்களும் உடனடியாக டாக்டர்களுக்கு ஒரு தீவிரமான முறையில் சிகிச்சை அளித்த காரணத்தினால் திரு பாலாஜி அவர்களுக்கு உயிர் சேதம் ஏற்படாமல் உயிர் பிழைத்திருக்கிறார். அதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாக அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் வரை ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பான இடம் அரசு மருத்துவமனைகள் தான். அரசு மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் உட்பட அனைவரையும் என்னுடைய சொந்த அனுபவத்தில் கொரோனா பாதிப்பு காலத்தில் நாம் பார்த்தோம். அரசு மருத்துவமனைகள் தான் மிக தீவிரமான முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. டாக்டர்கள் நேரடியாக சென்று சிகிச்சை அளித்தார்கள். தனியார் மருத்துவமனையில் அப்படிப்பட்ட சிகிச்சையை எதிர்பார்க்க முடியவில்லை. எங்களுக்கு தெரிந்த உயிர் போய்விடும் என்கிற நிலையில் இருந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களை கூட அரசு மருத்துவமனையில் வைத்துதான் உயிர் பிழைக்க வைத்தோம், காப்பாற்றினோம். ஆகவே ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு சேவையாற்றுகிற அந்த மிகச்சிறந்த பண்பும் மிகச்சிறந்த குணமும் அரசு மருத்துவரிடத்திலே இருக்கிறது என்பது மிக மிக யதார்த்தமான உண்மை. மருத்துவமனைகளுக்கு இன்னும் மேலும் மருத்துவர்கள் தேவை, செவிலியர்கள் தேவை போன்ற பல பிரச்சனைகள் இருக்கிறது. அவையெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவைகளெல்லாம் நிரப்ப வேண்டும், நிரந்தரமாக்க வேண்டும், ஊதியம் உயர்வு வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. அந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும். அது ஒரு பக்கம். ஆனால் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வருகிற பொதுமக்கள் மருத்துவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இது போன்ற மருத்துவர்களுக்கு எதிரான கத்திக்குத்து, தடியடி போன்ற சம்பவங்களை நிகழ்த்தினால் எதிர்காலத்தில் இதன் காரணமாக பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இது தவிர்க்கப்பட வேண்டும். பொதுமக்கள் பூர்ணமாக ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தாக்கியவரை அரசு கைது காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். உரிய சட்ட ரீதியான உரிய நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தின் மூலமாக அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
சார், மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறதா தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு. அரசு மருத்துவர்களே சொல்றாங்க, 20,000 மருத்துவர்கள் வேணும்னு கடந்த 8 மாசமா டாக்டர்ஸ் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்களா, இதுவரையும் நிவர்த்தி பண்ணலன்னு கவர்மெண்ட் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் 2200 2500 இடங்கள் மருத்துவர்களை நியமிக்க வேண்டும்.
சார், அது வந்து காலி பணியிடம் 2500 காலி பணியிடம் இருக்குன்னு சொல்றாங்க. டாக்டர்ஸ் அசோசியேஷன் சொல்றாங்க, புதுசா திறக்கப்பட்ட மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள்ல கூடுதலா 20,000 மருத்துவர்கள் வேணும்னு சொல்றாங்க.
சரி, எவ்வளவாக அது எண்ணிக்கை பிரச்சனை அல்ல. எண்ணிக்கை 2000மா 4000மா 10,000மா என்பதல்ல பிரச்சனை. போதுமான அளவுக்கு தேவையான அளவுக்கு மருத்துவர்கள் இருந்தால்தான் அது செய்ய முடியும். அரசு அதில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், பணியாளர்கள் உட்பட அனைவரையும் காலியாக இருக்கிற இடங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.